திருவண்ணாமலை இடுக்கு பிள்ளையார் கோயிலில் எவ்வளவு பருமனாக இருப்பவரும் உள்நுழைந்து வருகிறார்களே, அது ஏன் தெரியுமா? ஆன்மீகம் தாண்டிய அறிவியல். திருவண்ணாமலை இடுக்கு பிள்ளையார் கோயிலில் நுழைந்து வந்ததும் கால்வலி தலைவலி உடனே சரியாகும் என்கிறார்களே, அது ஏன் தெரியுமா? அறிவியலே வியந்துடுச்சு. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள இடுக்கு பிள்ளையார் கோயிலில் மிகவும் குறுகிய இடத்தின் வழியாக நுழைந்து சென்று வர வேண்டும். இந்த இடம் எளிதாக சென்று வரக்கூடியது அல்ல. ஆனால் அதை பற்றி மக்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கைகள், ஆன்மீக உணர்வுகள் மற்றும் அதில் இருக்கும் அறிவியல் நுணுக்கங்கள் இதை மிகவும் விசேஷமானதாக மாற்றுகின்றன. இந்த இடுக்கில் நுழைந்து வரும் அனுபவம் வாழ்வில் சந்திக்கும் இடர்களை தாண்டி செல்லும் ஒரு உள் பயணமாக பார்க்கப்படுகிறது. விநாயகர் எப்போதும் தடைகளை அகற்றும் தெய்வமாக இருந்திருப்பதால் அவருடைய சன்னதியில் இருக்கும் இந்த இடுக்கின் வழியாக வருவது அந்த தடைகள் அகல வழிவகுக்கும் என நம்பப்படுகிறது. இது பாவ நிவாரணத்திற்கும் ஆன்மீக சுத்திகரிப்புக்கும் சமமானதாக கருதப்படுகிறது. இடுக்கின் வழியாக செல்லும் போது மனமும் உடலும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இதனால் மனக்கலக்கம் நீங்கி தியான நிலை போன்ற அமைதி ஏற்படுகிறது. குறுகிய இடங்கள் மனதில் ஏற்படுத்தும் பயத்தை எதிர்த்து செல்லும் இந்த அனுபவம் மன உறுதியை வளர்க்கும் ஒரு பயிற்சியாகும். அதே நேரத்தில் இந்த அனுபவத்தில் ஒரு முக்கிய அறிவியல் அம்சம் ஒளிந்திருக்கிறது. அந்த இடத்தில் நுழைவதற்கு மூச்சை கட்டுப்படுத்தி உடலை சுருக்க வேண்டியிருக்கும். இதனால் நுரையீரல் செயல்பாடு அதிகரித்து உடல் நலம் மேம்படும் வாய்ப்புள்ளது. இது ஒரு வகை உடல் மன பயிற்சியாக அமைகிறது. இது ஒரு ஆன்மீக சோதனை எனலாம். நமது பயங்களை வெல்லும் ஒரு சிறந்த பயிற்சியாகும். சில நிமிடங்களுக்கு நாம் அந்த இடுக்குக்குள் சிக்கிக் கொள்கிறோம் என்ற உணர்வு நம்மில் உள்ள உள்ளடங்கிய உற்சாகத்தையும் மன உறுதியையும் வெளியே கொண்டு வருகிறது. இந்த அனுபவம் திருவண்ணாமலை கிரிவலத்தின் மிக முக்கியமான ஒரு அத்தியாயமாகவே பார்க்கப்படுகிறது. புண்ணியத்தை தேடும் பயணத்தில் இந்த இடுக்கு பிள்ளையாரின் அனுபவம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வாழ்வின் எதிர்ப்புகளை அடக்கி முன்னே செல்லும் ஆற்றலை இந்த அனுபவம் நமக்குள் விதைக்கிறது. இந்த இடுக்கு பிள்ளையார் கோயிலின் வழியாக நுழையும் போது நம்முடைய முதுகெலும்பு, மூளை நரம்புகள் மற்றும் தசைகள் அனைத்தும் ஒரு அழுத்தத்திற்குள் செல்கின்றன. இது அக்குபிரஷர் என்ற உடல் மருத்துவ தொழில்நுட்பத்துடன் ஒத்துப்போகிறது. அந்த இடுக்கின் அளவு நமது உடலை இயற்கையாகவே சில முக்கியமான நரம்பு புள்ளிகளில் அழுத்தம் தரும் வகையில் அமைந்திருக்கிறது. இதனால் அந்த நரம்புகள் தூண்டப்பட்டு உடலில் நச்சுக்கள் நீங்கி இரத்த ஓட்டம் மேம்பட்டு உடல் சுறுசுறுப்பாகி விடுகிறது. இதைத்தான் மக்கள் தலைவலி, கால்வலி போனது என உணர்கிறார்கள். இன்று மன அழுத்தம் என்பது உலகம் முழுவதும் ஒரு பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. ஆனால் இந்த இடுக்கு பயணம் ஒரு சிறந்த மன அழுத்த நிவாரண அனுபவமாக இருக்கிறது.
அந்த குறுகிய இடத்தில் நம்மை நாமே ஒதுக்கி ஒரு கணம் முழுமையாக நம் உள்ளத்துக்குள் செல்ல நேருகிறது. இதுவே நவீன மனநல வைத்தியத்தின் அடிப்படையாகும். அந்த சில நிமிடங்களில் நாம் அனுபவிக்கும் அமைதி, பயம், எதிர்பார்ப்பு ஆகியவை மன அழுத்தத்தை வெளியே தள்ளும். ஆன்மீக இடங்களின் அமைப்பு அறிவியலோடு பின்னி பிணைந்திருக்கின்றது என்பதை இது மீண்டும் நிரூபிக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.